தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் களந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேஎஸ் எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாச பழங்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாயை நானும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இப்போ இந்த வைகாசி மாத பழங்கள் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வைகாசி மாதம் இந்த வைகாசி மாதத்துலேயும் என்னென்ன நல்ல நாட்கள் சுப நாட்கள் இருக்கிறது அதே போல் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் அருகே சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி இந்த வருஷம் குரோதி மாதம் வைகாசி மாத பழங்களை பார்க்க போகிறோம் சரி பலன்களை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டு பார்த்தோம்னா ரொம்ப சௌரியமாக இருக்கும் இதில் பிறக்கும் பொழுதே வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அதான் அப்படிது ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை நமக்கு பொறுத்தளவுக்கு என்றைக்குமே ஒரு புது மனைக்கு பூஜை போடணும் அப்படின்னாக்க வாஸ்து நாட்களில் போடுறது சிறப்பாக இருக்கும் வாஸ்து நித்திரை விட நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பார்த்தா வருஷத்துக்கு எட்டு நாட்கள் வரும் நம்மளுடைய எதை நம்மளோட அதிர்ஷ்டமோ என்னமோ இப்போ இந்த வைகாசி மாதத்துலேயே இந்த வாஸ்து நித்திரை விட நாள் வருது அப்போ இதுவரையிலும் மனை வாங்கி வச்சுட்டு பூஜை போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வாஸ்து நேரம் அப்படின்றது காலையில் ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வரணும் இருக்குது அதுலேயும் ஆஸ்பீசியஸ் அதாவது மிக பரம பவித்திரமான நேரம் அப்படின்றது ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வரணும் இந்த காலகட்டங்களில் ராகுகாலம் காலம் யமகண்டம் குளிக கரிநாள் எதுவுமே பார்க்க வேண்டாம் வாஸ்து நாள் பூஜை போட்டாச்சு அப்படின்னா அந்த கட்டட வேலை நிற்காமல் கண்டினியூவாக போகும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் அதே போல் மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும் எந்த சங்கடமும் இல்லாமல் நிகழ்த்தக்கூடிய நாள் இந்த வைகாசி மாதம் இருபத்தொன்னாந்தேதி ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரி இதுக்கு அடுத்தது பார்க்கணும் அப்படின்னாக்க வைகாசி மாதம் அப்படின்னாலே விசாகம் அப்படின்றது வைகாசி விசாகம் வரது வைகாசி மாதம் பத்தாம் தேதி ஆங்கில தேதிக்கு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி விசாகம் சரி இதுக்கு அடுத்தது வைகாசி மாதம் பதினைஞ்சாம் தேதி அதுக்கு ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி எப்பொழுதுமே அக்னி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சூரியன் சித்திர மாசத்தில் பரம உச்சத்தில் வரும்போது வரக்கூடியது அக்னி நட்சத்திர தோஷம்னு பேர் அக்னி நட்சத்திரன்றது மே நாலுலேருந்து மே இருபத்தொன்று வரையிலும் அக்னி நட்சத்திரம் இருக்குது அதில் வந்து முன்கத்திரி பின் கத்திரியை படிம்பாங்க முன்கத்திரின்றது ஏழு நாள் முன்னாடி பின்கத்திரின்றது ஏழு நாள் பின்னாடி அப்படி பார்க்கும்போது இருபத்தொன்று ஏழு இருபத்தெட்டில் அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி ஆகுது இந்த காலகட்டங்களில் பெரும்பாலான சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது வேற தவிர்க்க முடியாமல் பண்ணணும்னா அருகில் உள்ள ஜோஷியர்கிட்ட கேட்டுக்கிட்டு பண்ணலாமான்னு கேட்டுக்கிட்டு பண்ணுங்க மற்றபடி இந்த இருபத்தெட்டு நாளும் முன்கத்திரி பின்கத்திரியில் பண்ணுறதை தவிர்ப்பது மிக சிறந்தது சரி இப்போ இந்த வைகாசி மாதம் பிறக்கும்பொழுது எந்தெந்த கோள்கள் எந்தெந்த நிலையில் இருக்குது அப்படின்றத கோல் சாரம் அப்படிம்போம் அதை பார்ப்போம் ஃபஸ்ட்டு காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசி அப்படின்றது மேஷ மேஷராசியில் புத பகவானும் சுக்கர பகவானும் இருக்கிறாங்க அதுக்கடுத்தது ரிஷபராசி சூரிய பகவானும் மாறின குரு பகவானும் இருக்கிறாங்க அதுக்கு அடுத்தது கன்னியாராசி கன்னியாராசியில் கேது பகவான் இருக்கார் கும்ப கும்பராசியில் சனி பகவான் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசியான மீன ராசியில் செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கோல்சார நிலையில் இந்த வைகாசி மாதம் பிறக்குது நம்ம எப்பொழுதுமே இந்த கோல்சாரத்தில் பலன் சொல்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமாக இருக்குது மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள்னு இருக்குது மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு குரு பகவான் சற்றக்குழைய ஒரு வருஷம் அடுத்தது ராகு கேது பகவான் சட்டரக்கூட ஒன்றரை வருஷம் சனி பகவான் ரெண்டரை வருஷம் இதை தவிர பாக்கி கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சூரியன் செவ்வாய் புதன் சுக்கரன் இவங்களை வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறது இதை தவிர உங்களுக்கு செவ்வாய் இது வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறது அப்போ நாம் இப்போ பலன் சொல்ல வரது வந்து விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு ட்ரு மாறுறாரு அப்படி மாறும்பொழுது இந்த வைகாசி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் அதுக்குள்ளார மாறுறாங்க எப்பொழுதுமே இந்த சூரியன் புதன் செவ்வாய் சுக்கரன் நாற்பத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் மாறுவாங்க அதுபடி மாறக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இருபது அஞ்சு சுக்கர பகவான் ரிஷபத்துல மாறுறாரு அதுக்கு அடுத்தது இருபத்தி நாலு அஞ்சு புத பகவான் ரிஷபத்துக்கு மாறுறாரு முப்பத்தி ஒன்று அஞ்சு செவ்வாய் மேஷத்துக்கு மாறுறாரு அதுக்கு அடுத்த மாற்றம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒம்பது ஆறு புத பகவான் மிதனத்துக்கு மாறுறாரு பதிமூணு ஆறு சுக்கர பகவான் மிதினத்துக்கு மாறுறாரு அப்போ இந்த நாலு கிரகங்களும் மெல்ல செல்லும் கிரகங்கள் கிடையாது விரைவாக செல்லும் கிரகங்கள் இதை வச்சுக்கிட்டு தான் நாம் பலன் சொல்ல போகிறோம் அதுபடி இப்போ பலனை பொறுத்தளவுக்கு மேஷத்துலேருந்து மீனத்துக்கு வரையிலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா கும்பராசினே அதாவது அவிட்ட மூணு நாலு பாதமும் சதயத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் வந்து கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த டிசம்பர் மாதத்துலேருந்தே ஜென்மச்சனியாக வந்திருக்கார் இப்போது குரு வேற தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்தவர் நாலாம் இடத்துக்கு போயிருக்கார் ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கார் இப்படியெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் எதவாக இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லணும் ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து வைகாசி மாத பழங்களை பற்றி பார்க்குறோம் இந்த வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து நாலு பேர் அது என்னென்ன கிரகம்னா சூரியன் புதன் சுக்கரன் செவ்வாய் இப்போ செவ்வாய் ஆட்சி பெற்று போயிருக்கார் இந்த முப்பத்தொன்னாந்தேதி இன்றைக்கி முப்பத்தொன்று அஞ்சில் ஆட்சி பெறாரு ரெண்டில் இருக்கிற செவ்வாய் மூணுக்கு போயிடுறாரு அதேமாரி புதனும் சுக்கரனும் மூணாம் இடத்துல இருக்கிறவங்க இந்த ஏ சித்ரா மாதத்தில் வார் வைகாசி மாதம் ஏழாம் தேதியும் வைகாசி மாதம் பதினொன்றாம் தேதியும் சுக்கரனும் புதனும் மாறி ரிஷபத்துக்கு போயிடுறாங்க அப்போ ரிஷபத்துக்கு போகிறபோது சுக்கரன் ஆட்சி பெறாரு அங்கேயே வந்து ஏற்கனவே சூரியன் இருக்கார் அதாவது மாதம் பிறக்கிற போதே அவர் வந்து வந்துடுவார் இப்போ சூரியன் இருக்கார் அப்போ புதனும் சுக்கரனும் அங்கே போய் சேர்றாங்க ஏற்கனவே வந்து குருவும் அங்கே வந்துடுறாரு இப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து இப்போது நாலாம் இடத்துல இவங்க நான் மூ நாலு பேரும் இருக்கிறாங்க சூரியன் புதன் சுக்கரன் இந்த நாலாம் இடத்துல இருந்தாலும் அவங்களுடைய பார்வை பலம் நல்ல நல்ல இடத்துக்கு விழுகிறதுனால ஓரளவு மீடியமாக இந்த காலகட்டம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே ஐ வந்து சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் நான்கு கிரகங்களை வச்சு தான் மாதத்தை பற்றி பேசுகிறோம் இப்போ குரோதி வருஷம் வைகாசி மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானாத விதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும் எல்லா விதமான முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு செய்திகள் நல்லது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கலைத்துறையில் இருக்கிறவங்க எழுத்துப் பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர அட்மினிஸ்ட்ரேஷன் இன்சார்ஜில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்து ஜென்மசனி இருக்குது உங்களுடைய ராசிநாதனே சனி பகவான் வேற அதுவும் மூலத் திரிகோண வீடுன்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு எதிராளிகள் கட்டுப்படக்கூடிய நிலைமை நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் சற்று சோர்வு காணப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்துல பார்த்தலையனால் உங்களை இந்த மாசமான வைகாசி மாசத்துல பார்த்தீங்களேன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் வந்து எல்லா விதமான முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்துல இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக நாலாம் சதுர்த்த கேந்திரம் வந்து அதீத சுபத்துவம் அடையிறது சதுர்த்த கேந்திரத்தில் சுக்கர பகவான் திக்பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா திக்பலம்னு சொல்லக்கூடியது ஆட்சி பலத்துக்கு ஈக்குவல் இந் இப்போ வந்து பார்த்தேன்னா சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று திக்பலமும் பெற்று இருக்கிறதுனால அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் மிகப்பெரிய யோகர் உங்களுக்கு ஏன்னா நாலு ஒம்போதுக்கு உண்டானவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகர் இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும் உங்களுடைய போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதை தொட்டாலும் வெற்றி வள வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதியே வந்து நாலாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மூலம் வரக்கூடிய பணத்தை வைத்து நீங்கள் வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் வந்து உங்களுடைய தாய் தந்தையரின் உடல்நிலை எப்படி இருக்கும் அதை தவிர உங்களுடைய மேல் படிப்பு எப்படி இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் எப்படி இருக்கும் உங்களுடைய புதிய வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டா புதிய வேலை கிடைக்கக்கூடிய கா இது உண்டா அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரிய சர்மா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா தெளிவாக விளக்கமும் விரிவாக சொன்னீங்க பொறுத்தளவு கும்பராசியை பொறுத்தளவுக்கு ராசியாதிபதி சனி பகவான் ராசியிலே இருக்கார் ஒரு சிறப்பாக சிறப்பு அடுத்தது ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திர பாவம் அந்த கலத்திர பாவத்துக்கு உண்டான அதிபதி சூரியன் நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கார் கலத்திரக்காரனான சுக்கரனும் ஆட்சி பெற்று இருக்கார் கும்ப ராசிக்காரங்களுக்கு இதுவரையிலும் திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு எந்த காரணத்தினால தடுப்பணம் தடை தாமதம் ஏற்படுன்னு தெரியாமலே இருந்தது அது எல்லாமே இந்த வைகாசி மாதத்தில் விலக போகுது அப்போ திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அடுத்தது ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு நாலாம் இடம் அப்படின்றது மாத்ருஸ்தானம் மாத்ருஸ்தானாதிபதியான ஸ்தானாதிபதியான சுக்ரன் இருக்கார் அம்மாவோட உடல்நிலையில் நல்ல நிலை இருக்குமா நல்ல நிலை இருக்கும் அபரிமிதமான நல்ல நிலை இருக்கும் அடுத்தது ஒம்போதாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருஸ்தானம் தகப்பன் ஸ்தானம் தகப்பன் ஸ்தானாதிபதியான சூரியனும் அங்கே தாய் ஸ்தானத்திலேயே சேர்ந்து இருக்கிறாங்க அப்போ கண்டிப்பாக தாய் தகப்பனோட உடல்நலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொடர் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் என்ன ஒன்றே ஒன்று உங்களுடைய உடல்நலில் மட்டும் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும் அதுவும் அடிவயிறு உபாதை மற்றும் பிறப்பு உறுப்பில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இருக்கக்கூடியது ஜெரிமான உபாதை மூட்டு வலி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால கரெக்டான வேலையில் கரெக்டான சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சிக்கல்கள் கிடையாது வெளி உணவுகளை தவிர்த்துட்டீங்க அப்படின்னாலும் சிக்கல்கள் கிடையாது அடுத்தது இந்த காலகட்டங்களை பொறுத்த அளவுக்கு வைகாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு கும்பராசி என்பர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு மூணாம் இடத்தில் செவ்வாய் மூணாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம் எந்த முயற்சி எடுத்தாலும் ஜெயிக்கக்கூடியதா ஜெயிக்கக்கூடியது ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாய் உங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய சொல் வெல்லக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தது ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார் ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 நீங்கள் எந்த ஒரு காரியம் தொட்டீங்கன்னாலும் கண்டிப்பாக பிரம்மாண்டமாக ஆகக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டா உண்டு அப்போ மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு கும்பராசி என்பர்களுக்கு தன்னோட உடல்நலில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துகிட்டு இருந்துட்டா போதுமா போதும் மற்றது எல்லாமே கிள்ளி கொடுக்கல அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் சரி இதில் ஒரு சில பேருக்கு தசாநாதனம் புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னா இந்த வரக்கூடிய முப்பத்தி ரெண்டு நாள் பிரச்சனைகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி விடுபடணும் அப்படின்றதுக்கு உண்டான பிராய சித்தமும் எந்தெந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்றத பற்றியும் அதாவது அப்படி தவிர்க்கக்கூடியது அப்படின்றது சந்திராஷ்டிரம நாள் எது என்பதை நம்ம ஐயா ஐயா அவங்க சொல்லுவாங்க வேறு அற்புதமாக சொன்னீங்க ஐயா தெளிவாக இருந்தது இப்போது வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது வந்து இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து வரக்கூடிய வைகாசி மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி வைகாசிக்கு ஆறு ஏழு அதாவது ஆங்கிலத்துக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையும் பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ரெண்டு நாட்கள் வந்து சந்திராஷ்டிரம தினங்கள் இந்த சந்திராஷ்டிரம தினங்களில் வந்து அவசியமாக விளக்கக்கூடியது அப்படிங்கிறது பிரயாணம் ப செய்யக்கூடாது அது வெளியூர் வெளிநாடு எதுவாக இருந்தாலும் பிரயாணங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதும் அதேமாரி சுப நிகழ்ச்சிகள் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இது ரெண்டையும் தவிர்க்கணும் இது போக உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம் இல்லைன்னா பார்ட்னராக இருக்கலாம் யாராக இருந்தாலும் அவங்களோட பேசும்போது நிதானமாக நீங்கள் பேசணும் அதாவது அவங்க கேட்குற கே அவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் உண்டு இல்லை ஆமாம் அப்படின்னு ஒரு ஒன் வேட் ஆன்சரில் பதில் சொல்லிக்கிறது நல்லதாக இருக்கும் நீங்கள் நீ நீங்கள் பேசுகிறதா இருந்தால் யோசனை பண்ணிவிட்டு இதை கேட்கலாமா கேட்கக்கூடாதா இல்லை இன்றைக்கி கேட்க வேண்டாம் நாளைக்கு கேட்டுக்கலாம் அப்படின்னு கூட நீங்கள் மாற்றி வச்சுக்கிறலாம் ஏன்னு கேட்டால் நீங்கள் பேசுகிறதில் இருந்து அவங்க அதை குறையா எடுத்துக்கிட்டு அதை வந்து குற்றம் கண்டுபிடிச்சி மேற்கொண்டு உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து அந்த உறவுகளில் பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த நாட்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது இது போக உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் இதெல்லாம் வந்து ஏதாவது ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அது என்னன்னு தெரிஞ்சிருக்குமே பட்சத்தில் அந்த கிரகத்திற்கு உண்டான தெய்வத்தை போய் அர்ச்சனை பண்ணி இல்லைன்னா தீபார்த்த தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றது சால சிறப்பாக இருக்கும் எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சனி ஜென்மச்சனியாக இருக்கிறதும் வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிற காரணத்தினாலேயும் சித்தர்கள் வழிபாடும் உங்களுடைய மூதாதையர்களுடைய வழிபாடு இதெல்லாம் பண்ணினீங்கன்னா அதனால் இந்த விளைவுகள்லாம் உங்களுக்கு ஜாதக பிரகாரம் வரக்கூடிய விளைவுகள்லாம் மாறி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதனால் சித்தர் வழிபாடுகள் பண்ணுறது நல்லது முன்னோர்கள் வழிபாடு பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும் இன்னி மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோகே அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது கும்பராசியை பொறுத்தவரையும் ஜென்ம சனி நடக்கிறது அது ஒன்று தான் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இதை தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய நாலாம் இடத்துல வந்து நான்கு கிரகங்கள் இருக்கிறத பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும் படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடுவனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து இந்த அண்ட் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதை தவிர வந்து ஹெச்ஆர்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கவங்க அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு மேனேஜராக இருக்கிறவங்க இவங்களுக்குலாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமையது அதை தவிர வந்து இந்த ஆயில் எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவங்க குரூட் ஆயில் இது டூ வீலர் ஃபோர் வீலர் ஆயில் விற்கிறவங்க மெக்கானிக்ஸு அதை தவிர வந்து இந்த இரும்பு கட் பண்ணுறவங்க இந்த இது வெல்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் அமைய போகிறது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல பகவான் இருக்கார் பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் பணவரவிற்கு பஞ்சம் இருக்கார் திடீரென்று பணவரம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எட்டாம் இடத்தில் கேது பகவானும் உங்களுடைய ராசியில் சனி பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று அல்ல மிகவும் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய மூன்றாம் அதிபதியே ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம் அவரே மூன்று பத்தாம் இடத்துக்கும் அதிபதின்றதுனால மூணு பத்து அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம் புதிய முயற்சிகளை கொண்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும் உங்களுடைய இது ஆனால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இளைய சகோதரர்கள் கூட வந்து நல்ல ஒரு இணக்கமான போக்கு இருக்கும் உங்களுடைய ராசிநாதனான சனி பகவானே வந்து செவ்வாயை பார்க்கறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதரத்துக்கும் வரும் இருந்தாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போயிடும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது மொத்தத்தில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் பணவரவு படிப்பு அதாவது குழந்தை பிராப்தி எல்லாமே நல்லபடியாக இருக்குது ஆனால் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை அப்படின்றத சொல்லணும் ஏன்னா ஜென்மசனி இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை சில காலகட்டங்களில் தவறான முடிவுகள் சிலது எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பெரியவங்களை கேட்டுட்டு எந்த முடிவானாலும் எடுக்கணும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஏங்கஆர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்